ஹலோ மக்களே, ஹாய் எவ்ரிபடி. என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பல விதமான பிளான்ஸ்லாம் போட்டு வச்சிருக்கிற இந்த சமயத்துல சரி நம்ம வந்து எல்லார்கிட்டயும் வந்து thank you சொல்லணும். அஹ் நீங்க எல்லாரும் எனக்கு கொடுக்குற லவ்வுக்கு வந்து நான் நிறைய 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 ரிட்டர்ன் லவ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கேன். And I am really very happy. நிறைய நிறைய மெசேஜஸ், நிறைய நிறைய கால்ஸ், அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ், என்னோட இன்ஸ்டா ஃபேமிலியா இருக்கட்டும், என்னோட ட்விட்டர் ஃபேமிலியா இருக்கட்டும், என்னோட யூடியூப் ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப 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 பெரிய thanks. Wish பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. Thank you. I love you all more. I love you more. I love you more. I love you more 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 more. Last three years எனக்கு வந்து நிறைய அஹ், எப்படி சொல்றது, ஒரு மிக்ஸ்டு, என்னை எல்லாருமே ஒரு என்டர்டெய்னரா அப்படியே பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க. எப்பவுமே என்னோட ஹாப்பி சைட், என்னோட என்டர்டெய்னிங் சைட், அதுதான் வந்து நீங்கெல்லாம் பார்த்து என் மேல ஒரு அளவில்லாத பாசம், அளவில்லாத அன்பு அஹ், கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், அஹ், நம்ம ஃபேமிலியில ஒரு பொண்ணா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து என் மேல ஒரு அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா? அம், அதுக்கு இன் ரிட்டர்ன் நான் வந்து ஒழுங்கா என் வேலையை பாக்குறேனா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் நான் கேட்கும் போது எஸ் எஸ் ஓகே பிரியங்கா, நம்ம கரெக்டாக தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். என்ன மாதிரி இருக்கிற எல்லா என்டர்டெய்னர்ஸ், நாங்கள் எல்லாரும் ஒரு நார்மல் ஹியூமன்ஸ் தான். எங்களுக்கும் குட் டேஸ் பேட் டேஸ்ன்னு எல்லாமே இருக்கும். அந்த பேட் டேஸ் இருக்கும் போதெல்லாம் வந்து, அதுவும் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்லாம் வந்து எனக்கு உச்சக்கட்ட பேட் டேஸ். அந்த பேட் டேஸ் எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு எனக்கு நீங்க எல்லாரும் தான் வந்து உதவி இருக்கீங்க உதவி இருக்கீங்க ஆக்சுவலி. டேய் என்ன எத்தனை பேர் இருக்காங்க பிரியங்கா உன் மேல லவ் காட்டுறதுக்கு, அவங்களுக்காக வா ஓடுவோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். அந்த ஃபீலிங் கொடுத்ததுக்கும் அந்த ஃபீலிங் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் thank you, thank you so much. And நான் இதே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கேன், உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கேன், ஹாப்பியாக வச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன், சரியா? And for all those people, like I always say, for all those people who love me, I love you more. And பிடிக்காதவங்களும் இருப்பீங்க, பிடிக்காதவங்களையும் வந்து எப்படியாச்சும் உங்களையும் என்னை பிடிக்க வைக்கிற மாதிரி என்ன பண்ணணுமோ அதெல்லாமே நான் கரெக்டாக பண்ணுறேன். ஓகேயா? இதெல்லாம் வந்து ஒரு டே அண்ட் நைட் வேலை, புரியுதா? நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றது வந்து அவங்க அதை பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆக்சுவலி அவன் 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 வேலையை பார்த்துட்டு போகலாம். நம்ம பண்ணுற விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு வந்து ஒரு ஒரு டைம் எடுத்து அதை எடிட் பண்ணி அதை அழகாக ஒரு ஃபன் வீடியோவாக மாற்றி என் மேலே இவ்வளோ அன்பு செலுத்துகிற செலுத்துகிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் thanks. Thank you so much. Thank you. நான் இருக்கிற இடம் எப்பவுமே கலகலன்னு இருக்கிறதுக்கு காரணம் என்னை சுற்றி அவ்வளோ நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ நல்ல உள்ளங்கள் நம்மளை சுற்றி இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருமே லைஃப்ல வந்து யாராவது ஒருத்தர் அப்படி சம்பாதிச்சு வச்சுக்கிட்டாலே போதும். ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் கிட்ட வந்து நம்ம லைஃப்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணணும். Be it good, be it bad, be it நம்ம நினைக்கிற ஈவிலான விஷயமா இருந்தா கூட பரவாயில்ல, எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு ஆள் கிட்ட நம்ம வந்து மனம் விட்டு மனம் விட்டு பேசணும். That's very very important. ஓடிக்கிட்டே இருக்கோம்ல, எவ்வளோ எவ்வளோ அது டூ தௌசண்ட் எனக்கு தெரிஞ்சு two thousand nine college first year முடிச்சுட்டு டூ தௌசண்ட் டென்லேருந்து ஆரம்பித்தேன். அப்போலேருந்து இருக்கிற எல்லா ஷோஸையும் தூக்கி போட்டு அவங்க வந்து அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இது என்ன சொல்றது, எனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, எல்லாருக்கும் அது ஞாபகம் இருக்கு. ஞாபகம் இருக்கிற மாதிரி நம்ம விஷயங்கள் பண்ணியிருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ஹாப்பியா இருக்கு. What next in life? Wow, what next in life விட what now in life, அது யோசிப்போம். இப்போ என்ன பண்ணுவோம்? You guys lift me up. நீங்க தான் வந்து என்னோட என்னோட எல்லா பேட் டேஸையும் குட் டேஸாக மாத்திட்டு இருக்கிற amazing people. So thank you. I will see you all soon. சந்தோஷமா இருப்போம், சந்தோஷமா சுத்தி இருக்கிறவங்கள வச்சுப்போம். இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் போது உங்களை எல்லாருமே சீக்கிரமாவே மீட் பண்றேன். Thank you. I love you. Bye.